காலிஸ்தானி டெரர் குரூப் அமெரிக்காவில் இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஒர்க் பண்றாங்க. நிறைய இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் காமனா உள்ள நிறைய எனிமீஸ் இருக்காங்க. இவங்க பன்னூன் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ரொம்ப பிரபகண்டா பண்ணிக்கிட்டு ரொம்ப ஆக்ட் பண்றாரு. அவரை நீங்க தடை செய்ய வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நாங்கள் வந்து இன்டெலிஜென்ஸை ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோம் இந்தியா கூட. ஸோ இந்தியாவுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இன்டெலிஜென்ஸ் மீட்டிங்கில் பரஸ்பர ஒத்துழைப்பின் காரணமாக மிகப்பெரிய நாடுகளாக வருங்க. Under the leadership of great leaders and two great friends. இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய national director intelligence Tulsi Gabbard அப்படிங்கிறவங்க அந்த சீஃப் இந்தியா விசிட் பண்ணிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு பெருமைன்னே சொல்லலாம். ஏன்னா துளசி கபார்டு வந்து அமெரிக்காவில் உள்ள இந்து அமெரிக்க பெண்மணி, அமெரிக்கன் சிட்டிசன், ஆனால் இந்து மதத்தை பின்பற்றுவார். அவர் வந்து வீட்டில் அவர் மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மா, அவங்க கூட பிறந்த பிரதர் சிஸ்டர் எல்லாருமே இந்து வைஷ்ணவ மதத்தை ரொம்ப தீவிரமாக பின்பற்றுறாங்க. காலைல எந்திரிச்சா சாமி கும்பிடாம எங்கேயும் போக மாட்டாங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க, இந்து பண்டிகைகளெல்லாம் கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இந்து அமெரிக்க பெண்மணி அமெரிக்காவினுடைய CIA, FBI, national security adviser போன்ற 18 முக்கியமான அந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற பதவியில் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு 100 பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பட்ஜெட் உள்ள அந்த மிகப்பெரிய ஒரு துறைக்கு சீஃப் தான் துளசி கபார்ட். அவர் பதவியை ஏற்றது பிப்ரவரி மாதம். அந்த ஃபர்ஸ்ட் விசிட்டு இந்த ஏசியன் கண்ட்ரிஸ், ஜப்பான், கடைசியில் போகும்போது பிரான்ஸ் போகலாம் வரும்போது முதலாவதாக இந்தியாவுக்கு வந்திருக்கார், இந்தியா விசிட் பண்ணிருக்கார் அப்படிங்கிற ஒரு பெருமை. என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே வரும்போது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் சொன்னாங்க. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் நான் நினைக்கிறேன்னா எங்க அமெரிக்கா மட்டுமே நாங்கள் மனசுல நிறுத்தி சொல்லலைங்க, எங்க ஃப்ரெண்டு இந்தியாவையும் சேர்த்து தான், நீங்களே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய இந்தியாவுக்கு சாதகமாக அமெரிக்கா இந்தியாவுடன் எப்படி ஒத்து போகிறது சமீப காலங்களில் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக அமைஞ்சது. 16/3/2025 அன்னைக்கு இந்த Tulsi Gabbard national director intelligence America அவர்கள் வந்து இந்தியா விசிட் பண்றாங்க. முதல் கூட்டமே என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய national security adviser Ajit Doval IPS, இவர் ஒரு ஃபார்மர் ஐபி டைரக்டர். 2014, 19, 24 ஆக ஒரு 3 டேர்முக்கு லாங்கஸ்ட் சர்விங் நேஷனல் செக்யூரிட்டி advisor சொல்லலாம் Ajit Doval IPS அவர்கள். அந்த Ajit Doval IPS organise பண்ண ஒரு இன்டெலிஜென்ஸ் சீஃப் கூட்டத்தில் நம்ம இந்தியாவுடைய ரா சீஃப் ரவி சின்ஹா, அது மாதிரி ஐபி டைரக்டர் தப்பன் தேக்கா, அந்த மாதிரி மற்ற வெளிநாட்டில் உள்ள நிறைய பேர், ஜெர்மனி, கனடா, அப்படி இப்போ பிரான்ஸ், அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் எல்லாம் வந்தாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் கூட்டத்திற்கு Ajit Doval தலைமை தாங்கினார். அதில் இந்த துளசி கபார்ட் அவர்களும் அமெரிக்கா சார்பாக கலந்து கொண்டார். அப்போ துளசி கபார்ட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பயங்கரவாதம், சைபர் செக்யூரிட்டி, அப்புறம் வந்து இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி விஷயங்களில் நாங்கள் வந்து இன்டெலிஜென்ஸை ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோம் இந்தியா கூட. ஸோ இந்தியாவுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு அளிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இன்டெலிஜென்ஸ் மீட்டிங்கில் துளசி கபார்டு உறுதியளித்தார். இது அஜித் தோவாலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அடுத்த நாள் 17/3/2025 அன்னைக்கு காலையில் நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை வந்து துளசி கபார்ட் மீட் பண்ணாங்க. ரொம்ப நேரம் பேசினாங்க. இந்தியாவுடைய பாதுகாப்பு, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு, இரண்டு பேருடைய ஒத்துழைப்பு எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் எப்படி இருக்குன்னு பேசினாங்க. அதில் இந்தியாவுடைய ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னாங்க, அமெரிக்காவில் ஒரு காலிஸ்தானி டெரர் குரூப்பு அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக ஒர்க் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஆள் யார் அப்படின்னா குர்பத் வாண்ட் பன்னூன் அப்படிங்கிறவர் வந்து தலைவராக இருந்துக்கிட்டு சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு காலிஸ்தானி டெரரிஸ்ட் இயக்கத்தை வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா அமெரிக்கா சாயிலிருந்து எங்களுக்கு எகென்ஸ்டா ஆக்ட் பண்றாங்க. அதனால நீங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னார். நிறைய இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் காமனா உள்ள நிறைய எனிமீஸ் இருக்காங்க. இவங்க பன்னூன் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ரொம்ப பிரபகண்டா பண்ணிக்கிட்டு ரொம்ப ஆக்ட் பண்றாரு, அவரை நீங்க தடை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. கண்டிப்பாக இது சம்பந்தமாக நான் டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவேன் அப்படின்னு துளசி கபார்ட் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் ஜெய்சங்கரை மீட் பண்ணி இரு நாடுகளும் எப்படி ஒத்துழைக்கணும், ட்ரேட் மற்ற இன்டர்நேஷனல் கோஆபரேஷன்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசினாங்க. 17/3/2025 மாலையிலேயே அன்னைக்கே வந்து துளசி கபார்ட் நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அன்னைக்கு மீட் பண்ணாங்க. ஏற்கனவே போன மாதம் 2025 பிப்ரவரி மாதம் நம்ம துளசி கபார்ட் அவர்கள் நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸாக பதவியேற்ற பிறகு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அங்கே வந்து மீட் பண்ணாங்க. துளசி கபார்டை மீட் பண்ணி பேசினாங்க. நம்ம இந்தியா அமெரிக்காவுடைய ஒரு கூட்டு நடவடிக்கை எப்படி இருக்கணும், இன்டெலிஜென்ஸ் எப்படி கேதர் பண்ணணும், எப்படி ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி ரெண்டு பேரும் பேசினாங்க. இப்போ இம்மீடியட்லி ஒரு மாதம் கழிச்சு ரெண்டாவது இப்போ மார்ச் மாதத்தில் நேற்றுக்கு டெல்லியில் வச்சு நரேந்திர மோடி அவர்களும் துளசி கபார்ட் அவர்களும் பேசினாங்க. அப்போ துளசி கபார்ட் அவர்கள் வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்காவின் சார்பாக ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ணாங்க. நம்ம நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தாமரை ஒரு கோப்பை மாதிரி ஒரு இடத்துல ஒரு கிண்ணத்துல இந்த பிரக்யாராஜ்யம்னு சொல்லுவாங்க இல்லையா, மகா கும்பமேளாவுடைய நீர், புனித நீர், அதை அதில் வச்சு இது இந்தியாவுக்கு 144 வருடத்துக்கு ஒரு தடவை நாங்கள் மகா கும்பமேளா கொண்டாடுவோம், அது புனிதமான நீர், நீங்கள் இந்து பெண்மணி இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் துளசி கபார்ட் அவர்களுக்கு பிரசன்ட் பண்ணாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ சொன்னாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது, எங்க இந்த ஆன்டி இந்தியா எலிமெண்ட்ஸ் அமெரிக்காவில் ஆக்ட் பண்ணுறதை நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும், இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக யாராவது பயங்கரவாத செயலில் ஈடுபடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அவங்க தான் எங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்லாம் கேதர் பண்ணுங்க, கொடுக்கணுங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் துளசி கபார்ட் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. துளசி கபார்ட் அவர்களும் ரெண்டு பேரும் இந்த மீட்டிங் ரொம்ப பாசிட்டிவாக போச்சுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு நேற்று சொன்னாங்க. இந்த மீட்டிங் அவ்வளவு பாசிட்டிவாக இருந்தது. அது போக இன்னைக்கு 18/3/2025 அன்னைக்கு காலையில் டெல்லியில் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங், ரைசினா டயலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருன்னா அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு பிரைவேட் என்ஜிஓ ஆர்கனைசேஷன் டெல்லியில் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. சப்போர்ட்டட் பை இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி, அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபண்ட் பண்ணுறாங்க அவங்கள. இந்த சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி உலகெங்கிலும் உள்ள ஒரு 120 நாடுகள் இதில் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி, அதாவது cyber security, terrorism, emerging technologies, இந்த வரக்கூடிய டெக்னாலஜி எப்படிலாம் வரும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ எப்படிலாம் பாதிப்பு ஏற்படுத்தும், இந்த இதில் நாட்டு ஒவ்வொரு நாடும் எப்படி கோஆபரேஷனோட ஒத்துழைச்சி இந்த மாதிரி ஒரு சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம மீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஆர்கனைஸ் பண்ண இந்த ரைஸ்னா டயலாக் அப்படிங்கிற இந்த டெல்லியில் உள்ள அந்த இடத்துல வச்சு மீட்டிங்கில் துளசி கபார்ட் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ரைசினா டயலாக் அப்படின்னா, ரைசினா என்ன சொல்லுவாங்கன்னா, டெல்லியில் உள்ள ஒரு உயரமான ஒரு மலைப்பகுதி மாதிரி ரொம்ப ஸ்டீப்பாக உயரமாக இருக்கிற இடத்துக்கு பேர் ரைசிங் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பேர். அங்கே தான் பார்லிமெண்ட் இருக்கும், அங்கே தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே தான் ராஷ்டிரபவன் இருக்கும். அப்படி ரைஸான ஒரு பிளேஸ். அந்த இடத்துல வச்சு இப்படிப்பட்ட ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறனால அதுக்கு பேர் ரைசினா டயலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் துளசி கபார்டு இந்த மீட்டிங்கில் இன்னைக்கு காலையில் கலந்துக்கிட்டு ரொம்ப நல்ல ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. America first is not America alone, it includes Americans friend India also அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு America is first, my choice is America first அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா அது அமெரிக்கா அலோன் இல்லைங்க, அமெரிக்கா மட்டும் சார்ந்ததல்ல, அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளுக்கும் சேர்ந்ததுதான், உங்களுடைய நலனுக்காகவும் நாங்கள் உழைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லை, எனக்கு இந்தியாவுடைய கல்ச்சர், அந்த டைவர்ஸ் கல்ச்சர், மிகப்பெரிய பழக்க வழக்கங்கள், நீங்கள் உங்களுடைய விருந்தோம்பல், இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஏற்கனவே நான் இந்தியா விசிட் பண்ணிருக்கேன், நிறைய இடத்துல விசிட் பண்ணிருக்கேங்க. இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப பரவசப்படுகிறேன், எனக்கு ரொம்ப இந்தியாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முக்கியமான ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, அந்த டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அந்த நரேந்திர மோடி அவர்களை பற்றி அவங்க பேசும்போது, கண்டிப்பாக அமெரிக்காவும் இந்தியாவும் பரஸ்பர ஒத்துழைப்பின் காரணமாக மிகப்பெரிய நாடுகளாக வருங்க. Under the leadership of great leaders and two great friends Donald Trump and Narendra Modi, இவர்களுடைய தலைமையில் இந்தியா மற்றும் அமெரிக்காவுடைய நட்பு வலுப்பெறும் அப்படின்னு சொன்னாங்க. இது மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட். ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னாங்க. Great leaders, both the countries great leaders சொன்னாங்க. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா வந்திருக்கும் போது அங்கே ஒத்துக்கொண்டபடி ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் நம்ம மோடி அவர்கள் சேர்ந்து விட்டாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல பிரகாரம் பரஸ்பரமாக ட்ரேட் அண்டு கோஆப்ரேஷன், நிறைய வியாபார சம்பந்தமாக அமெரிக்காவும் இதுவும் ஒத்துக்கிறோம், டரிஃப் சிலதெல்லாம் கொஞ்சம் ஏற்றுறது இறக்குறதா இருக்குது, அது சம்மந்தமாக பேசி அதில் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு ஏற்படும், நல்லாவே நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நான் வந்து அமெரிக்காவுடைய நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸாக இருக்கிறேங்க. நான் இருக்கும்போது இந்தியாவில் பயங்கரவாதத்தை காம்பேட் பண்ணுறது, எதிர்கொள்வதற்கு, அதே மாதிரி மேரிடைம் ஒரு செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அதாவது கடல் வழி பாதுகாப்பு, அடிக்கடி சீனா வந்து அத்துமீறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடல் வழி பாதுகாப்புக்கு, சைபர் செக்யூரிட்டிக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய தாக்கத்துக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் அமெரிக்கா இந்தியாவோட கூட ஒத்து போகும் அப்படின்னு சொல்லி ரெய்ஸ்னா டயலாக்ல டெல்லியில் வச்சு இன்னைக்கு 18/3/2025 அன்னைக்கு துளசி கபார்ட் அவர்கள் ஒரு அறைகூவல் விடுத்து இந்தியா கூட நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அடிச்சு பேசிட்டாங்க. இப்போ கூட சமீபத்தில் சில நாடுகள் வந்து பாஸ்போர்ட் வாங்குறதுல தடை பண்றோம், ரெட் கார்னர் நோட்டீஸ் மாதிரி, சிலதுக்கு எல்லோ நோட்டீஸ், சிலதுக்கு வந்து சில கண்டிஷன் போடுவோம்னு சொன்னாங்க. இந்த மூணுலையும் எதுவுமே வராம இந்தியா மேல எந்த விதமான தடையும் விதிக்காம டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. ஆக துளசி கபார்ட் அவர்களுடைய இந்தியா விசிட்டு இந்தியாவுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது.